தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை திசை திருப்பவே முதலமைச்சர் பல்வேறு கருத்துக்களை கூறி வருவதாகவும் அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy விமர்சனம் செய்துள்ளார். ஹோசூர் அருகே உள்ள சூளகிரியில் மாற்று கட்சிகளை சேர்ந்த 1500க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது 4 ஆண்டு கால ஆட்சியில் தமிழகத்திற்கும் எந்த விதமான பயனுள்ள திட்டங்களையும் கொண்டு வரவில்லை என்று அவர் சாடினார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், தான் கொடுத்த 520 வாக்குறுதிகளில் எந்த வாக்குறுதியையும் முழுமையாக நிறைவேற்றாத முதலமைச்சர் மக்களை திசை திருப்பவே தேவையில்லாத கருத்துக்களை முன்வைத்து வருவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
திரு ஸ்டாலின் அவர்கள் எதை எதையெல்லாம் அவர்களால் போராடி வெற்றி பெற முடியவில்லையோ அதையெல்லாம் முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் தமிழகத்திற்கு, தமிழக மக்களுக்கு எந்த விதமான பயனுள்ள திட்டங்களையும் அவர் கொண்டு வரவில்லை. அப்படி கொண்டு வராதோடு மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மக்களும் அமைதியாக வாழ முடியாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதையெல்லாம் திசை திருப்பதற்காகத்தான் இது போன்ற கருத்துக்களை இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சங்கராபுரம் அருகே கனமழையில் தற்காலிக தரைப்பாலம் இடிந்ததால் பொதுமக்கள் கயிறு கட்டி செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே கரடிச்சித்தூர் சங்கராபுரம் செல்லும் புதிய மேம்பால கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் தற்காலிக பாலம் அமைத்து பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் சில நாட்களாக பெய்த கனமழையில் தற்காலிக தரைப்பாலம் இடிந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க கயிறு கட்டி செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கு மீண்டும் தற்காலிக தரைப்பாலம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜெயங்கொண்டம் அருகே சாலையை செப்பனியிட வலியுறுத்தி ஒருவர் சாலையில் தேங்கிய நீரில் குளித்த நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மீன் சுருட்டி கல்லாத்தூர் சாலை பழுதாகி போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் வெற்றியார் வெட்டு கிராமத்தில் இருந்து மீன் சுருட்டு கடைவீதி வரை தலையில் தொப்பி அணிந்து கோஷம் எழுப்பியவாறு நடைப்பயணம் மேற்கொண்டனர். மேலும் மீன் சுருட்டு கல்லாத்தூர் சாலையை மாநில நெடுஞ்சாலையாக உயர்த்தவும் சாலையை அகலப்படுத்தி செப்பனிட வலியுறுத்தியும் குண்டவெளி கிராமத்தை சேர்ந்த செல்வகுமார் என்பவர் சாலையில் தேங்கியுள்ள மழை நீரில் குளித்து நூதன முறையில் அரசுக்கு கோரிக்கை விடுத்தது குறிப்பிடத்தக்கது.